ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் லலிதா சகஸ்ரநாமத்தோடைய முதல் 5 நாமங்களுடைய அர்த்தத்தை வந்து பார்க்க போறோம். அதாவது எல்லாரும் எங்கிட்ட வந்து கேட்டாங்க, Lalitha Sahasranama வீடியோ பார்க்குறவங்க, பெனிஃபிட்ஸ் கேட்டவங்க, நான் பழைய சேனல்லையும் சரி இப்போ இந்த புது சேனலில் போட்டதுலையும் சரி, என்கிட்ட ஒரு சில பேர் வந்து இந்த நாமாவளிகளோட விளக்கம் என்ன, அந்த ஒரு ஒரு நாமத்தோட அர்த்தம் என்னன்னு கேட்டாங்க. ஸோ நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னா, இந்த ஃபர்ஸ்ட் 5 நாமங்கள், அதாவது வந்து அந்த 1000 மந்திரங்கள், அந்த 1000 நாமங்களில் ஃபர்ஸ்ட் 5 வந்து ரொம்ப முக்கியம். இன்னொன்று, இந்த ஃபர்ஸ்ட் 5 நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறையா விஷயங்கள் வந்து இது 5 பூர்த்தி பண்ணணும்னா அப்போ இது எவ்வளோ பவர்ஃபுல்ங்கிறத பார்த்துங்க. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை இந்த 5 வந்து நிறைவேற்ற வல்லது. அதனால இந்த 5 நாமாக்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது அது என்னென்னு சொல்ற பாருங்க. ஸ்ரீ மாதா, ஸ்ரீ மகாராக்னி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி, சிதக்னிகுண்ட சம்பூதா, தேவகாரிய சமுத்தியதா. இதுதான் இந்த 5 நாமம். இந்த 5 நாமத்துக்கான அர்த்தம் என்னங்கிறது ஒன்னொன்னா நம்ம பார்ப்போம். இப்போ ஸ்ரீ மாதா, இப்போ இது நான் கொஞ்சம் டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறேன். இது முதல் நாமம், ரொம்ப சக்தி வாய்ந்த நாமம். இது ஸ்ரீ வித்யா வழிபாட்டுல எல்லாருமே வந்து ஓம் ஸ்ரீ மாத்திரை நமகன்னு ஒரு நாமமா இதை வந்து சொல்லுவாங்க. ஆனா அதுக்கான அர்த்தம் என்ன நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதோட பேசிக் அர்த்தம் மட்டும் தெரியாது. அதுக்கான ஆனா உள்ளர்த்தம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, ஸ்ரீமாதான்னு சொல்லும்போது பிரபஞ்சத்தின் அன்னைன்னு சொல்றாங்க, அது உண்மைதான். செல்வத்தை தரக்கூடிய அன்னைன்னு சொல்றாங்க, அதுவும் உண்மைதான். ஆனா அதை தாண்டி ஒரு ஆழமான உள்ளர்த்தம் ஒண்ணு இருக்கான்னு கேட்டா இருக்கு. அதுதான் இப்போ நம்ம சொல்ல போறோம். இப்போ உங்களுக்கு ஸ்ரீமாதான்னு சொல்லும்போது உங்களுக்கு ரிக்வேதத்துல ஹிரண்ய சுக்தம்னு ஒண்ணு இருக்கும். இந்த ஹிரண்ய சுக்தம் ஹிரண்ய கர்ப்ப சுக்தம்னு ஒண்ணு இருக்கும். இந்த ஹிரண்ய கர்ப்ப சுக்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரம்மதேவரை வந்து குறிக்கும். அதாவது வந்து இந்த பிரபஞ்சத்தோட முட்டை, காஸ்மிக் எக்ல இருந்து பிரம்மதேவர் வந்து பிறக்கிறாரு அப்படின்னு சொல்லு. பிரபஞ்சத்தோட கருவையிலிருந்து பிரம்மதேவர் உருவாகிறாரு. அந்த பிரம்மதேவர்கிட்ட இருந்து பிரபஞ்சம் உருவாகுதுன்னு வந்து சொல்லும். ஆனா இந்த பிரபஞ்சத்தோடைய கருவறைகள், இந்த பிரபஞ்சத்தோடைய கருவறை எங்கேன்னு யாருன்னு கேட்டா அந்த தாயா லலிதா தான். அவதான் இந்த பிரபஞ்சத்தை தான் கருவறையில சுமந்து பெத்து இந்த பிரபஞ்சத்தை வந்து உருவாக்குறான். இதுதான் வந்துட்டு ஸ்ரீமாதா அப்படிங்கிற நாமாவளி குறிக்குது. அப்போ இதோடைய உள்ளர்த்தம் என்னன்னா, பிரபஞ்சத்தையே படைக்கக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்குன்னா, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு படைப்பாற்றலையோ அந்த படைப்பாற்றல் வந்து ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றலா இருக்கிறத வந்து உறுதி செய்வா இந்த நாமாவளியை சொல்லும் போது. அதாவது நல்லா தெரிஞ்சுக்குங்க, எல்லாத்துக்குமே படைப்பாற்றல் இருக்கு. படைப்பாற்றல் இல்லாத மனிதனே கிடையாது. ஆனா எல்லாத்துக்கும் அந்த படைப்பாற்றல் ஆரோக்கியமான விதத்துல இருக்கா, ஆக்கப்பூர்வமான விதத்துல இருக்காங்கிறது. ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றல்லாம் என்னன்னா, உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பலனளிக்கக்கூடிய செயல்பாடு, அதுக்கப்புறம் சக்தி. இது வந்து உங்களுக்குள்ளார இருந்தாத்தா, இது இருந்தாத்தா நீங்க வந்து வாழ்க்கையில வந்து ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றல் வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். சில பேர்த்துக்கு வந்து நல்ல செயல்பாடு இருக்கும், ஆனா ஆக்கப்பூர்வமான சக்தி இருக்காது. அவங்களுக்கு வந்து அந்த எனஃப் எனர்ஜி இருக்காது, அந்த செயல்பாடை வந்து இந்த உலகத்துல வந்து ஸ்திரமா வைக்கிறதுக்கு. ஸோ இது இரண்டையும் உறுதி செய்யும். உங்களோட சக்தியையும் மேம்படுத்துவா, அதே சமயத்துல வந்து உங்க செயல்திறனையும் வந்து மேம்படுத்துவா. அப்ப என்னன்னா, இது ரெண்டும் சேரும்போது ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றல் உங்க வாழ்க்கையில் நடக்கும். இதைத்தான் வந்து இந்த நாமாவளி உறுதி செய்யுது. முதல் நாமம் ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றல், ஸ்ரீ மாதா அப்படின்ட்டு இந்த நாமம். ஸ்ரீ மகாராக்னி எடுத்துக்கிட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு வேலைக்கு வந்து தேடுவீங்க, வேலை கிடைக்காம இருக்கும். என்னென்னமோ வேலை ட்ரை பண்ணி பார்ப்பீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கும். இல்லையா நான் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, ஆனால் நான் வந்து செய்யற இடத்துல வந்து மேன்படி போகணும், நான் வந்து மேல் பதவி போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஐடி கம்பெனிலையா இருக்கலாம், இல்லை என்ன ப்ரொஃபஷனாக வேணாலும் இருக்கலாம். இந்த ஸ்ரீ மகாராக்னிங்கிற நாமம் வந்து உங்களுக்கு உதவி செய்யும். ஓம் ஸ்ரீ மகாராக்னியை நமக, ஓம் ஸ்ரீ மகாராக்னியை நமகன்னு சொன்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், மேற்பதவியில் இருக்கிறவங்க போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மேற்பதவி கிடைக்கும். இது எல்லாமே நடக்கும். இது உறுதி செய்யக்கூடிய ஸ்ரீ மகாராக்னி. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்களோட ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றலை உறுதி செய்யற அந்த முதல் நாமம் வந்து இந்த இரண்டாவது நாமத்தோட கனெக்டட். எப்படின்னா உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றல் தலைமை பண்பு இருந்தா தான் முழுமை பெறும். பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் ரெண்டாவது நாமாவளி வருது. காரணம் இல்லாம இரண்டாவது நாமாவளி ஸ்ரீ மகாராக்னி வரல. நீங்க ஒரு விஷயத்தை ஆக்கப்பூர்வமா இந்த உலகத்துல செய்யணும்னா நீங்க தலைமை பண்பு வச்சிருக்கணும். தலைமை பண்பு வச்சிருந்தா தான் உங்களால் அந்த ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றலை வந்து இந்த உலகத்துல வந்து ஊர்ஜிதம் செய்ய முடியும். அது வந்து நாலு பேர்த்துக்கு நன்மையும் தரும். ஸோ அந்த எப்படி சொல்றது, அந்த தலைமை பண்பு உங்களுக்கு இருக்கணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா தலைமை பதவி உங்களை தேடி வரும். இதுதான் விஷயம். இதுதான் ingredient for success in life. So அதனாலதான் ரெண்டாவது நாம ஸ்ரீ மகாராக்னி வருது. காரணம் இல்லாம வரல, வேற எந்த நாமாவளி வேணாலும் வந்திருக்கலாம். ஆனா ஏன் ஸ்ரீ மகாராக்னி வருதுன்னா அது ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் வருது. இந்த காரணம் தான். மூணாவது நாமாவளி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி. இப்போ சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிற ரூபத்தையும் சொல்லலாம், இன்னொன்னு சிங்கத்து மேல உட்கார்ந்து இருக்கிற ரூபத்தாவும் இந்த ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரிங்கிற சொல்லலாம். அப்போ ஒரு லெவல்ல இரண்டு வார்த்தை இதை குறிக்கும், தைரியம், வீரம். அதே சமயத்துல உங்களுக்கு வந்துட்டு பவர்ஃபுல்லான பிரசன்ஸ். பிரசன்ஸ்னா வந்துட்டு எப்படி சொல்றது, உங்களுக்கு ஒருத்தங்களை பார்த்தாலே அவங்கள பார்த்தா இவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஃபீலிங் வந்து இந்த ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரிங்கிற நாமாவளி உங்களுக்கு கொடுக்கும். சோ ஓம் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வர்யை நமஹ, ஓம் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வர்யை நமஹ அப்படின்னு நீங்க சொல்லும் போது உங்களுக்குள்ளார வந்து அந்த பண்பு வர ஆரம்பிக்கும். அதாவது என்னன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பிரசன்ஸ், ஒரு ஸ்ட்ராங்கான ஆரா, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு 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 பிரதிபிம்பமும், அதே சமயத்துல உங்களுக்கு எப்படி சொல்றது ஒரு தைரியம் வீரமும் வரும். இது ரெண்டாவது நாமாவளியோட கனெக்டர். முதல்ல ரெண்டு நாமாவளியோட. ஏன்னா நீங்க முதல்ல ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றலோ தலைமை பண்பு உங்களுக்கு இருக்கணும்னா அதோட சேர்த்து உங்களுக்கு தைரியம் இல்லாம இருந்ததுன்னா நீங்க இது இரண்டையும் செயல்படுத்த முடியாது. ஸோ முதல் இரண்டு குணாதிசயங்களையும் செயல்படுத்தக்கூடிய திறன் வந்து இந்த மூணாவது நாமாவளி உங்களுக்கு தருது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். அரேஞ்ச் பண்ணி இருக்கிறாங்க அந்த மாதிரி நாமாவளியை. காரணத்தோட தான் இந்த நாமாக்கு அடுத்த நாமா இந்த நாமா வரணும்னு யோசிச்சு தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா ஸ்ட்ரக்சர்டா உள்ளர்த்தத்தோட அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது நீங்க தெரிஞ்சு நீங்க ஜபம் பண்ணணும், அப்பதான் வந்து பலன். ஏன்னா நீங்க மொட்டையா கேட்டீங்கன்னாலும் அதுக்கு பலன் இருக்குன்னு வைங்க. ஆனா இது தெரிஞ்சு ஜபம் பண்ணும்போது எவ்வளவு பவர் பாருங்க. இதுதான் மூணாவது நாமாவளி. நாலாவது நாமாவளி எடுத்துக்கிட்டீங்கன்னா சிதக்னி குண்ட சம்பூதா.
சிதக்னியிலிருந்து உதித்தவள்னு அர்த்தம். இப்போ சிதக்னியிலிருந்து உதித்தவள்னு சொல்றாங்க. வந்து தேவர்கள் எல்லாம் வந்துட்டு பண்டாசுரன்கிற ஒரு இருக்கிறதுலயே புராண இதிகாசத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த மோசமான அரக்கனை கொல்றதுக்கு சிதக்னி குண்டத்துல உட்காந்து அவங்கள வந்து வேள்வியில எழுப்பி பல பல வருடங்கள் தவம் பண்ணி தாயை வந்து எழுப்புவாங்க. பல 33 கோடி தேவர்களும். ஆனா அவங்க டப்புன்னு தோன்ற மாட்டாங்க. ஆனா கஷ்டப்பட்டு எப்படியோ என்னென்னமோ பண்ணி அவங்கள வந்து வர வச்சிருவாங்கன்னு வைங்க. அந்த சிதக்னியிலிருந்து உதிக்கிற, அதனாலதான் சிதக்னி குண்ட சம்பூதாம்பாங்க. இதுல ஒரு உள்ளர்த்தம் இருக்கு. என்னன்னா, எல்லாத்தோட உடம்புலயும் 3 அக்னி இருக்கு. ஓகேவா? மூல அக்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இது முதுகுத்தண்டு அடிவாரத்துல உங்க மூலாதார சக்கரத்துல இருக்கு. இந்த மூல அக்னி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய காமம், உங்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட அக்னி. இன்னொன்னு, நீங்க வந்து அந்த உலகத்துல வந்து ஸ்திரமா செயல்படுறதுக்கு உதவக்கூடிய அக்னி. இது வந்து ரொம்ப குறைவா இருந்தா நீங்க ஸ்திரமா செயல்பட மாட்டீங்க, உங்க செயல்பாடு வீக்கா இருக்கும், உங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது. இது வந்து அந்த அக்னி. மூல அக்னிக்கு அடுத்தது ஜடரக்னி. அது வந்து வயிற்று தொப்புள் குடியில இருக்கு. நம்ம தொப்புள் குடி எப்பவுமே ஹீட்டா இருக்கும். இது வந்து வயிற்றுக்குள்ள ஒரு அக்னி இருக்கும்பாங்கல்ல, அது வந்து ஏன்னா வந்து இதுல ஜடரக்னின்னு ஒன்று இருக்கு. அந்த ஜடரக்னிங்கிறது என்னன்னா உங்க ஜீரண சக்தியும் நீங்க வந்து ஒரு விஷயத்தை உள்வாங்கி அதை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையும் ஒரு லெவல்ல இந்த ஜடரக்னி வந்து குறிக்கும். ப்ராசஸிங் கேப்பபிலிட்டின்னு சொல்லலாம் ஒரு லெவல்ல. ஸோ இன்ஃபர்மேஷன் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி. ஒருவேளை மந்திரத்தையே நீங்க சொல்றீங்க, அந்த மந்திரத்தை உள்வாங்கி அதை வந்துட்டு உங்களுக்குள்ளார சேர்த்தக்கூடிய எபிலிட்டியும் அந்த திறனையும் இந்த ஜடரக்னி வந்து குறிக்கும். சிதக்னி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க மனதுக்கான அக்னி, ஆள் மனதும் அப்புறம் வந்து உங்க ஆன்மாவுக்கும் உங்க மனதுக்கும் இடைப்பட்டு இருக்கிற கடைசி படிநிலை தான் வந்து சிதக்னி. இந்த சிதக்னி தான் வந்துட்டு தாய் லலிதா வந்து உதிப்பா சிதக்னியிலிருந்து தான். அப்போ இதோடைய அர்த்தம் என்னன்னா, உங்களுடைய கர்ம அமைப்பு, உங்க விதியவே வெல்லக்கூடிய சக்தி, உங்க சித்த சுத்தி. சித்த சுத்தினா என்னன்னா உங்க மனதை வந்து சுத்தப்படுத்துதல். ஓகேவா? அப்போ உங்க ஆள் மனதை சுத்தப்படுத்துறது, உங்க வந்துட்டு உங்க ஆள் மனசை வந்து மேம்படுத்துறது, இது எல்லாத்தையும் வந்து இந்த சிதக்னியில செய்வாங்க. இது வந்து சித்த சுத்திமாங்க. இந்த சிதக்னி குண்ட சம்பூதா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து சித்த சுத்தி வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த சித்த சுத்தி நடக்கும்போது உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்னமோ செஞ்சு பார்ப்பீங்க. நான் நிறைய விஷயங்கள் செஞ்சேன், ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் செஞ்சேன், ஆனாலும் எனக்கு பலன் கிடைக்கல. இப்போ ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றல் இருக்கு, தலைமைப்பண்பு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வீரம் எல்லாம் இருக்குது. ஆனா உங்க வாழ்க்கையில் நீங்க நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் செஞ்சது எதுவுமே வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. அப்படிங்கிற போது இந்த சிதக்னி குண்ட சம்பூதாங்கிற அந்த நாமம் அந்த தடைகளை உடைக்கும். உங்க மனத்தடைகள், உங்க மனதுல வந்து எதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கையில வந்து நீங்க நினைச்சதை நடத்தி காட்ட முடியலையோ அந்த தடைகளை எல்லாம் உடைக்கும் இந்த சித்த சுத்தி பண்றது மூலமா. இதை வந்து சிதக்னி குண்ட சம்பூதா அப்படிங்கிற நாமம் வந்து உறுதி செய்யுது. தேவகாரிய சமுத்தியதாங்கிறது அஞ்சாவது நாமாவளி என்னன்னா உங்களுக்கு சகல சக்திகளையும் உங்களுக்கு வழங்கக்கூடியது, நல்ல எண்ணங்களை வழங்கக்கூடியது, பாசிட்டிவ் திங்கிங் வந்து வளர்த்தக்கூடியது. தேவர்கள்ங்கிறது வேற யாரும் கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு லெவல்ல நம்ம மனதுக்குள்ள இருக்கிற நல்ல எண்ணங்கள்னு வைங்க, இந்த நல்ல எண்ணங்களை பெருக்கிறதுக்கு வந்து இந்த தேவ காரிய சமுத்தியதா, தேவர்கள்லாம் சேர்ந்துதான் வந்துட்டு லலிதா வந்து தேவர்களோட காரியத்துக்காக தான் லலிதா வந்தான்னு அர்த்தம். அப்போ உங்களுக்குள்ள இருக்க பாசிட்டிவ் திங்கிங்கை வந்து இது வளர்த்து சித்த சுத்தி நடக்குது, சிதக்னி வந்து தூண்டப்படும் போது உங்களுக்குள்ளார தேவர்கள் வந்துட்டு தேவர்களோட காரியம் நடக்கும். தேவர்களோட காரியம்னா உங்களோட பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம். உங்க நல்ல எண்ணங்கள் ஆக்டிவேட் ஆகுது, அது இந்த உலகத்துல வந்து செயல்பட ஆரம்பிக்கும்னு அர்த்தம். இது அந்த 5 நாமாவளியோட அர்த்தம். காரணம் இல்லாம ஒரு நாமாவளிக்கு இன்னொரு நாமாவளிக்கோ வரல. அடுத்தடுத்த நாமாவளி வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா லாஜிக்கலா தான் வந்துட்டு அடுக்கியிருக்காங்க. இதை தெரிஞ்சு இந்த நாமாவளி ஜபம் பண்ணி பயன்பெறுங்க. இந்த நாமாவளியை ஒரு டைம் நான் ஜபம் பண்ணி காமிக்கிறேன், நீங்க வந்து கேட்டு பயன்பெறுங்க. வாங்க போலாம். ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவ காரிய சமுத்யதா. ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவ காரிய சமுத்யதா. ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவ காரிய சமுத்யதா.